தம்பி சரவணன், அப்பா ராமலிங்கம், இவங்க விவசாயம் பண்ணுறாங்க கடலூரில். இது இவங்களுக்கு வேண்டி டெடிகேட் பண்ணுறா சொல்கிறாரு குரு பிரகாஷ். ஒரு பாட்டு நான் பாடிடலாங்களா? விவசாயி விவசாயி, கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனசு வைத்து முழு வீச்சாதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனசை வச்சு முழு வீச்சாதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் கருணை உடைய விவசாயி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில்.